ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னா முருகனுக்கு சூரசம்ஹாரம். அதனால எங்கள் வீட்டில் முருகன் வச்சுருக்கோம். குட்டியாக விநாயகர் இருப்பார் எங்கள் சந்துக்குள்ளே. அவர் பக்கத்தில் ஒரு முருகன் இருக்குது. அதை வச்சு தான் இன்றைக்கி பூஜை. வாங்க எல்லோரும் பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இது எங்கள் வீட்டில் முருகன் வந்து இவராக வந்தவர். பக்கத்தில் ஒருத்தவங்க விநாயகர் இருக்காருன்னு சொல்லி பக்கத்தில் வந்து வச்சுட்டு போயிட்டாங்களாம். கொஞ்சம் ஒரு 2 சந்து தள்ளி உள்ளவங்க கல்லில் செஞ்ச முருகன் இவர் வந்து பின்னாடி கல் கருங்கல் இருக்கும்னு அந்த மாதிரி வடிவத்தில் செஞ்சது தான் முருகன் சிலை. வந்து கும்ப அலங்காரம் அது வந்து பண்ணி அர்ச்சனை பண்ணி அப்படியே கும்பத்துக்கு சூடம் பற்றி எல்லாம் காமிச்சு முடித்தோடனே முருகனுக்கு அபிஷேகம் நடக்குது. அபிஷேகம் பண்ண போகிறான். இவங்க வந்து ஒரு ஐயர். கறியே சாப்பிட மாட்டானா இவன். எனக்கு சூரசம்ஹாரம் அன்னைக்கு தான் சொன்னான், நான் கறி மீன் சாப்பிட்டதே கிடையாது பிறந்ததுலேருந்து அப்படின்னு சொல்லி முருகனுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவருடைய நெத்தியில் இருக்கிற திணீர் வந்து அழகாக இருந்துச்சு. பட்டை பாருங்கள், நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் க்ளோஸ்அப்பாக பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். அவருடைய நெத்திக்குள்ளே பட்டை அழகாக இருந்துச்சு. இப்போ வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்காக அபிஷேகம் பண்ண போகிறான். பால், திருமாஞ்ச பொடின்னு சொல்லுவாங்க, அதை வந்து ஃபஸ்ட்டு பண்ணாங்க. பால், தயிர், திருநீர், தேன், வாழைப்பழம், இந்த இதான் திருமாஞ்ச பொடின்னு சொல்லி ஃபஸ்ட்டு இது வந்து அழகாக அந்த மாலையெல்லாம் பூ கட்டி யாரையாச்சும் கொடுத்து இப்படி கட்டித்தாங்கன்னு சொல்லிடுவோம். அந்த ஒரு வெள்ளை கலர் சாமங்கி தொங்குதுல அந்த இது அவருக்கு வந்து நல்லா எப்போவுமே இவன் வந்து பண்ணுவான். நல்ல நாள் சூரசம்ஹாரம் அந்த மாதிரி வந்து இவருக்கு வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே சூரசம்ஹாரம் அன்னைக்கு வந்து சூரசம்ஹாரத்துக்கு இது வந்து அலங்காரம் அர்ச்சனை பண்ணது தான். சூரசம்ஹாரம் அன்னைக்கு வந்து இங்கே சூரசம்ஹாரம் பண்ணலான்னு சொல்லி ஏதோ ராக்கெட்டில் அந்த கழுத்தை எடுக்கிறதுக்காக பின்னாடி நிற்பாங்க. அந்த மாதிரி பண்ணலான்னு கேட்டதுக்கு ஏற்கனவே ஒரு தடவை பண்ணியிருக்கானா. இவர் வந்து 3 வருஷம் ஆச்சு எங்கள் வீட்டுக்கு வந்து. ஏற்கனவே ஒரு தடவை பண்ணும்போது உற்சவர் இருந்தால் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாச்சு. முருகனை நம்ம ஒசத்தி ஒசத்தி பேச நம்ம வாய் நல்லா மணக்கும் அப்படின்னு சொல்லி இவருக்கு அடிக்டாக இருக்கும்போது நம்மளுக்கு ஒன்று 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 வந்து நம்ம காதில் வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் முருகனை பற்றி நம்ம நினச்சிட்ருக்கப்போ. அதனால் முருகன் பக்தர் நம்மெல்லாம், நான் வந்து முருகன் பக்தர் யாராவது வீடியோ முருகன்னு போட்டாலே அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முருகன் பக்தராக இருந்தால் மட்டும்தான் வருவாங்க அதிகமாக.
இருந்தாலும் சாமி நம்பிக்கை இருக்கவங்களும் வருவாங்க. பால் அபிஷேகம் அரோகரா அரோகரா அரோகரான்னு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். பாட்டு ஓடுனால அந்த இதை அப்படியே எடுக்க முடியல. ஓன் வாய்ஸ் தான் கொடுக்க முடிஞ்சிச்சு என்னால். அந்த வாய்ஸ் என்னால் இது பண்ண முடியல. அரோகரா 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 அரோகரான்ட்டு ஒரு 5-6 பேர் நின்றுருந்தாங்க இவருக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ. சக்கரை பொங்கல்லாம் இவன் வச்சுருந்தான் அந்த ஐயர், சாமின்னு சொல்லலாம். சக்கரை பொங்கல் வச்சு பட்டினியாக அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க நாங்கள் எல்லா ஒரு 3 பேருமே நாங்கள் விரதம். அந்த பூஜை பார்த்த 3 பேருமே பட்டினி விரதம் மாதிரி, பச்சை தண்ணி கூட படாத அளவுக்கு, பச்சை தண்ணி குடிக்காத அளவுக்கு யாருமே விரதம்லாம் இருக்கக்கூடாது. நம்ம மனசை இது பண்ணிக்கிட்டு நம்மளை வருத்திக்கிட்டு அன்னைக்கு ஒரு நாள் வந்து நம்ம ஒரு வாரம் விரதம் இருக்க முடியலையே என்னால். கறி மீன் சாப்பிடாம 48 நாள் நானாக விரதம் இருந்துட்டேன். சூரசம்ஹாரம் ஆரம்பிக்கும் போது செப்டம்பர் 10ஆம் தேதியிலேருந்தே கறி மீன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த டேட்லேருந்து தான் நான் வந்து 48 நாள் இருக்கணுன்றதுக்காக இருந்துட்டேன். அந்த ஒரு வாரம் வந்து நம்ம வந்து 3 நேரம் சாப்பிடாம ஒரு நேரம் சாப்பிடாமையாச்சும் நம்ம இருக்கலான்னு எனக்கு அந்த டைம் ரொம்ப பசி எடுத்துருச்சு. ஒரே ஒரு நாள் நான் இருந்தேன். ஓவராக நம்மளுக்கு பசி எடுத்து சாப்பிட்டுருந்தனால நம்ம முருகன் பக்தர் நம்மளுக்கு மனசு குத்தும் இல்லையா, நம்ம ஒரு நாளாச்சும் இருக்கணும் அப்படின்றது நம்ம மனசு குத்துன்றதுனால அந்த ஒரு வாரத்துக்கு இருக்க முடியாதனால அந்த ஒரு வாரத்துக்கு நம்ம சாப்பிட ஒரு நாளைக்கு சாப்பிட முடியாதது ஒரு நேரத்துக்கு சாப்பிட முடியலைன்னு சொல்லி நான் இருக்கலை. நான் உளறிக்கிட்டே இருக்கேன். என் வாயில் எனக்கு சரியாக என்னால் எடுக்க முடியல. என் பிள்ளைங்க பக்கத்தில் இருக்காங்க, சரியாக எனக்கு கரெக்டாக பேச வர மாட்டேங்குது. ஒரு நேரத்துக்காவது விரதம் இருக்கணும். நம்ம ஒரு வாரம் விரதம் இருந்தோம் இல்லையா, ஒரு வாரம் தான் திரும்ப குழப்பம். ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் 2 டைம் சாப்பிடாம விரதம் இருக்கும். இல்லாட்டி பாலும் பழமும் மட்டுமே சாப்பிட்டு தண்ணியை எவ்வளோ வேணாலும் நம்ம குடிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம விரதம் இருக்கிறதுக்கு உடம்ப நம்ம நல்லா இருக்க நம்ம தண்ணி என்ன நம்மளுக்கு அது இருந்தாவாவது நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். எதாவது சாப்பிட பிடிக்கலனா தோணலை அப்படின்னா தண்ணியாச்சும் கட்டாயமாக குடிச்சே ஆகணும். எங்கள் ஊர்லலாம் பானக்கரம் மட்டும் ஒரு வாரம் குடிச்சிருப்பாங்க. எங்கள் அம்மாங்க ஊரில் வந்து கந்தநாதன் கோயில்னு ஒரு முருகன் இருக்கார். அவரை பற்றி சொல்லுவாங்க, எங்களுக்கு தெரியும். இந்த ஊரில் வந்து அப்போ அதை மஞ்சள் அபிஷேகம் பண்ணாங்க. இப்போ மோர் தயிர் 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 அபிஷேகம். முருகனுக்கு நம்ம பக்தர்களாக இருந்து பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த டைமிங்கில் போய் அவரை பார்க்கன்றது பெருசு தான். நல்லா தேய்ச்சி தேய்ச்சி அழுக்கு எடுத்துருவான். அந்த கல்லில் இருக்கிறது எல்லாத்தையும் அழுக்கு எடுத்து திண்ணையில் இருந்த பட்டையை காணோம். நெத்தியில் ஏதோ ஒரு பட்டை மாதிரி அழகாக அவன் போட்டு வச்சிருந்தான். இவன் தான் இந்த சாமிகளெல்லாம் கொஞ்சம் நல்லா பாதுகாத்து வச்சுக்கிடுவான். எங்கள் வீட்டு பக்கத்து இந்த சந்துக்குள்ளேயே தான் இருக்கான். எங்கள் எங்கள் வீட்டுக்கிட்ட இவங்க வீடு இருக்குது. பக்கத்துலேயே எங்கள் வீட்டில் இந்த விநாயகர் வச்சுருக்காங்க. உள்ளே இந்த சாமிக்கு பின்னாடி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. எப்படி குளிக்கிறாரு தண்ணியில், சூப்பராக இருக்குது. அந்த வீடியோவில் நம்ம எடுத்ததை விட வீடியோவில் நம்ம பார்க்கையில் நல்லா இருக்குது. இன்னொன்று வந்து இன்றைக்கி வந்து அவர் வந்து ரொம்ப சூரனை இது பண்ணி சாகடிச்சிருவார்ல அவர் குழந்தை ரூபத்தில் வந்து. அப்போ வந்து நம்ம வந்து அவருடைய நெஞ்சில் வந்து இன்றைக்கி வந்து சந்தனம் வச்சோம்னா ரொம்ப ஒரு நல்லதான். அவர் ரொம்ப கூலிங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த சந்தனத்தை வந்து அவருடைய நெஞ்சில் வந்து தடவிட்டாங்கன்னா ஒரு நல்லது. அவருக்கு நம்ம வந்து கூலிங்காக இருக்கிறது மாதிரி. நம்ம அவரை கூலிங்காக வச்சோம் நம்மளை எந்த அளவுக்கு அவர் வந்து கூலிங் ஆக்குவார் அந்த மாதிரின்னு சொல்லலாம். அதனால நல்லா இருந்துச்சு இந்த வார்த்தைகள் கேட்கும்போது. கூலிங் படுத்துவாங்களாம். சூரனை சம்ஹாரம் பண்ண உடனே அந்த பதம் பண்ணி எல்லோரும் குளிக்க போகும்போது இவருக்கு வந்து அந்த திருச்செந்தூர் கடலில் உள்ளவங்க இந்த நெஞ்சில் வந்து இப்படி வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி இருக்கிற ஐயர் எல்லா ஐயரும் நெஞ்சில் வந்து சந்தனத்தை வச்சுருவாங்களாம். வாழைப்பழம் அபிஷேகம் இது வந்து இவர் வந்து அப்ப அப்பன்னு அப்பி விட்டுக்குந்த கல்லை முருகனை அமுக்கிறாதடா அப்படின்னு சொல்லி வஞ்சிக்கிட்டு இருந்தேன் நான். வாழைப்பழத்தை என்னம்மா அமுக்கியிருப்பான்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது வாழைப்பழ அபிஷேகம் வந்தது. அந்த மாதிரி பஞ்சாமிர்தம்னு சொல்லுவாங்கள்ல, வெறும் வாழைப்பழத்தை மட்டும் முருகன் பக்தராக இருக்கிறனால தெய்வ சக்தி அதிகமாக இருந்தனால அப்படி தடவுறான் அவன். எல்லாத்துக்கும் தீபாரணை காமிச்சிக்கிட்டு இளநீ அபிஷேகம் போச்சு, பார்த்துருப்பீங்க. இளநீயில் ஐயா குளிச்சிருக்காரு. கடவுள் நம்மளை படைத்த கடவுள் முருகன். திருநூறு அபிஷேகம். துணூறு எல்லாருமே நெத்தியில் நல்லா பூசிக்கோங்க. துணூறு எவ்வளோக்கு எவ்வளோ பூசுகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சக்தி கடவுள் நம்மளுக்கு நல்லா கொடுப்பாரு. துண்ணூருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நம்மளுக்கு சக்தி இருக்குன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு கவலை இருந்தால் கூட துண்ணூரை பூசிட்டோம்னா தைரியமாயிடுவோம். அந்த மாதிரி வந்து திண்ணீர் பூச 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 நம்மளுக்கு நல்லது தான் அப்படின்னு மாதிரி. நம்ம எங்கேயாவது போனால் வந்தால் தான் பூசுவோம் அதிகமாக. வீட்டில் இருக்கும்போதுமே துண்ணூறு பூசினா நல்லது அப்படின்னு சொல்லி துண்ணூறு இதில் போய் விநாயகர் அதை எப்படி சொல்கிறது, சாமி கிட்டே போய் நம்ம எடுத்து ஒரு எட்டு பூசிட்டோம்னா நமக்கு நல்லது. அந்த மாதிரி தோணும் நம்மளுக்கு. கடவுள் அருள்லேயே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தோணும் பூசணும் அப்படி. குளிச்சுட்டே இருக்கார் முருகன் வந்து. இன்னும் அடுத்து அபிஷேகம் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். குளிச்சிட்டார், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. எங்கள் பாப்பா தான் வீடியோ எடுத்துச்சு. இதை எடுக்க சொல்ல முந்தி நான் பட்ட பாடு இருக்கே. குளிச்சுட்டு எவ்வளோ அழகாக கம்பீரமாக நிற்கிறாரு பார்த்தீங்களா? ரெண்டு கையையும் காமிச்சு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு.
இந்த கும்ப அலங்காரம் மொதல் எடுத்தோடனே பண்ணாங்கல்ல, அந்த உள்ள எடுத்து எல்லாமே முருகனுக்கு வச்சுக்கிருக்கான். அது அப்படியே இருக்கும் இல்லையா, முருகனாவது அலங்காரமாக இருப்பார்ல. கும்பத்துக்கு அலங்காரம் முடிஞ்சிச்சு, அதை எடுக்கலாமா என்னன்னு தெரியலை. இவர் சாமி தான் எடுத்து, தம்பி அந்த சாமி தான் எடுத்து முருகனுக்கு அலங்காரம் பண்ணி அப்படியே ராஜ அலங்காரத்தில் இருப்பார். பார்ப்பீங்க இப்போ. செவ்வந்தி மாலை பக்கத்தில் அவங்க ஒரு அக்கா இருக்காங்க, அந்த அக்காவை கட்டி கொடுக்க சொல்லியிருக்கான். அந்த பையனுக்கு அக்கா எப்படி ராஜ அலங்காரத்தில் இருக்கார் பார்த்தீங்களா? இதை பார்க்க கோடி கண் நம்மளுக்கு வேணும் முருக பக்தராக இருந்து. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா, ஃபுல் வீடியோ பார்த்தவங்க நான் ஃபுல் வீடியோ பார்த்தேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு இது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. அப்போ தான் எத்தனை பேர் நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள் பார்க்குற எல்லா அனைத்து உள்ளங்களுக்கும் முருகன் துணை இருப்பார், அதை உறுதியோடு சொல்கிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முருக பக்தர்கள் பாய். ஃபஸ்ட்டு இருந்து வந்துருச்சு அது வந்து அந்த வீடியோ ஏதோ எடிட் பண்ணும்போது உள்ளே இருந்திருக்கு போல், அது வந்து விட்டது.